கல்யாணம் ஆகி 9 வருஷம் ஆகுது. 9 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, இப்போ வரைக்குமே இல்லை. கன்சீவா இல்லைன்னு சொல்லி ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்கேன். என்னை அதிகமாக நோகடிச்சிருக்காங்க, மலடின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வலியெல்லாம் நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். 40 கார்டுக்கு மேலே நான் வந்து வச்சு செக் பண்ணி அதை பார்த்துட்டு பாத்ரூமில் உட்காந்து அழுவேன். எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், நம்ம எப்போ வாரிசு பெற்றுக்க முடியும்? ஏன்னா எனக்கு வயசு ஆகிட்டே இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு குழந்தை பிறக்கலை. என் வயத்துல தலைகாணி வச்சு அதை நான் கட்டிக்கின்னு அந்த கை கால்லாம் உதச்சி எட்டி உதைக்கிற அனுபவத்தை பட்டு அழுது இருக்கேன் நான். அது உணர்வா நான் வந்து தலைகாணியை பார்க்கல, அது ஒரு குழந்தையா தான் நான் பார்த்தேன். ஃபுல் செக்கப் பண்ணிட்டேன், எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, உனக்கு பிறக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, கன்சீவ் ஆகணும், இந்த வயிற்ற சாட்சின்னு நடக்கணும், நடந்து போகணும், அந்த குழந்தை எட்டி உதைக்கணும், அதை பெற்றுக்கும் போது பக்கத்தில் வந்து அப்படி திரும்பி பார்க்கணும், அந்த வலியோடு அந்த குழந்தைய பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.